மகிந்த வீட்டுக்குள் மூண்ட திடீர் மோதல். நாமல் மீது தாக்குதல் முயற்சி செய்த ராஜாங்க அமைச்சர். ஓடி வந்து மோதலை தவிர்த்த மஹிந்தவின் மனைவி ஷிரந்தி. ஏன் தெரியுமா? சற்று முன் பாரிய விபத்தில் சிக்கினார் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன். வெளியான முழு விபரம். யாழ் நோக்கி பயணித்த வேளையில் நடந்த சம்பவம். முச்சக்கர வண்டியில் வந்திறங்கிய முன்னாள் ஜனாதிபதி மைத்திரி. வெளிவரும் பரபரப்பு காட்சிகள் ஏன் தெரியுமா? தேர்தல் காலத்துக்குள்ள நுழைகின்றது ஸ்ரீலங்கா. இதுவரை 15க்கும் மேற்பட்ட எதிர்பாராத ஜனாதிபதி வேட்பாளர்கள். நாடு முழுவதிலும் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள், பரப்புரைகள் தீவிரம். ஜனாதிபதி தேர்தல் கட்டுப்பணம் செலுத்த பணத்தை மறந்து சென்ற வேட்பாளர். பணம் இல்லாமல் கட்டுப்பணம் செலுத்த முடியாது திரும்பிச் சென்ற வேட்பாளர் தொடர்பான வினோத சம்பவம். மஹிந்தவிடம் ரணிலுக்கு ஆதரவு கோரிச் சென்ற இருவர். அடிமட்டம் வரையில் இறங்கி வேலை பார்க்கும் மஹிந்த விசுவாசிகள். இலங்கைக்கு கடத்தப்பட தயாராகவிருந்த பெரும் தொகை மதிப்பிலான வலி நிவாரணி மாத்திரைகள் பல கோடி பெறுமதி என கணிப்பு. வாகன பிரியர்களுக்கு புதிய மகிழ்ச்சி செய்தி. வாகன இறக்குமதிக்கு அனுமதி. பழைய வாகனங்களுக்கு பாரிய அளவில் விலை குறையும் சாத்தியம். தமிழர் பகுதியொன்றில் இரவோடு இரவாக விகாரை அமைக்க முயற்சி. பௌத்த பிக்கு செய்யும் அட்டகாசம். மீண்டும் தலை தூக்கும் புதிய இனவாதிகள். இலங்கைக்கு வந்து குவிந்த மில்லியன் கணக்கிலான சுற்றுலா பயணிகள். ஷவேந்திர சில்வா உள்ளிட்ட பாதுகாப்பு தரப்புக்கு ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் விசேட அறிவிப்பு. காவல்துறை பணிகளுக்கு இடையூறு விளைவித்த நால்வர் கைது. கொழும்பில் நடுவீதியில் நடந்த சம்பவத்தின் பின் போலீசார் செய்த செயல். நாட்டின் இளைஞர்கள் கோரும் மாற்றத்தை தர நான் தயாராக இருக்கிறேன். ஜனாதிபதி வேட்பாளர் சரத் பொன்சேகா வெளியிட்ட அறிவிப்பு. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷவுக்கும் ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்தவுக்கும் இடையில் காரசாரமான வாக்குவாதம் ஒன்று ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கொழும்பில் உள்ள நாமல் ராஜபக்ஷவின் வீட்டிற்கு நேற்றிரவு சென்றிருந்த லொஹான் ரத்வத்தவுடனான வாக்குவாதம் அடிதடி வரையில் சென்று தடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீட்டில் இருந்தோரின் தலையீட்டினால் மோதல் நிலை தடுக்கப்பட்டுள்ளதாக அரசியல் மட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிப்பது தொடர்பாக இருவருக்கும் இடையில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டுள்ளது. முருகல் நிலை அடிதடி வரை சென்ற நிலையில் முன்னாள் முதற்பெண்மணி ஷிரந்தி ராஜபக்ஷ தலையிட்டு இந்த சண்டையை தடுத்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பொதுஜன பெரமுன ஜனாதிபதிக்கு ஒரு கட்சியாக ஆதரவளிக்க வேண்டும் என லொகான் ரத்வத்த இதன்போது வலியுறுத்தியிருந்தார். இதன்போது கட்சி என்ற ரீதியில் என்ன முடிவினை எடுக்க வேண்டும் என நாமல் ராஜபக்ஷ சுட்டிக்காட்டிய போதே முருகல் நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran பயணித்த வாகனம் ஏனையின் வீதி கிளிநொச்சியில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்தானது இன்று பிற்பகல் 3:30 மணியளவில் கிளிநொச்சி ஏனையின் வீதி 155ஆம் கட்டை பகுதியில் ஏற்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரனின் சொகுசு வாகனம் மீது எதிர் திசையில் பயணித்த மோட்டார் சைக்கிள் மோதியுள்ளது. இதன்போது சுமந்திரனின் வாகனத்திற்கும் மோட்டார் சைக்கிளுக்கும் சிறிய சேதம் ஏற்பட்டுள்ள நிலையில் விபத்து தொடர்பில் எமது ஊடகப் பிரிவு சுமந்திரனை தொடர்பு கொண்டது. இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த தன்னுடைய வாகனத்தின் மீது எதிரே வந்த மோட்டார் சைக்கிள் மோதுண்டது. மோட்டார் சைக்கிளின் சாரதியின் கவனயீனமே விபத்திற்கு காரணம் என்று அவர் தெரிவித்துள்ளார். விபத்தில் யாருக்கும் எவ்வித சேதமும் ஏற்படவில்லை. தன்னுடைய வாகனத்திற்கே அதிக சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சுதந்திர கட்சியின் தொகுதி அமைப்பாளர்களின் கூட்டம் இன்று அத்துருக்கிரிய போரிலுள்ள விஜயதாச ராஜபக்ஷவின் தேர்தல் செயற்பாட்டு அலுவலகத்தில் நடைபெறவுள்ளதுடன் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன முச்சக்கர வண்டியில் அவ்விடத்திற்கு வருகை தந்தமை விசேட அம்சமாகும். இது தொடர்பில் ஊடகவியலாளர்கள் மைத்ரிபால சிறிசேனவிடம் கேட்டபோது தேர்தல் சட்டங்கள் அமுல்படுத்தப்பட்டுள்ளதால் அந்த சட்டங்களுக்கு மதிப்பளித்து அரச வாகனங்களை பயன்படுத்தாமல் முச்சக்கர வண்டியில் வந்ததாக தெரிவித்தார். இந்த சந்திப்பில் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷவும் கலந்து கொண்டார். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுபவர்கள் என்று எதிர்பார்க்கப்படும் வேட்பாளர்களின் எண்ணிக்கை இதுவரையில் 15ஆக அதிகரித்துள்ளது. இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரான ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, சுயாதீன வேட்பாளர், எதிர்க்கட்சித் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவருமான சஜித் பிரேமதாச, தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோர் போட்டியிடுகின்றனர். அத்துடன் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சார்பில் மைத்திரி அணி சார்பில் அமைச்சர் கலாநிதி விஜயதாச ராஜபக்ஷ, முன்னாள் ராணுவ தளபதி பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா, மஃபிம ஜனதா கட்சியின் தலைவரான தொழிலதிபர் திலித் ஜெயவீர ஆகியோரும் களமிறங்க உள்ளனர். தொழிலதிபர் தம்மிக்க பிரேரா, பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் ஜனக ரத்நாயக்க, முன்னாள் அமைச்சர் ரொஷான் ரணசிங்க மற்றும் மிகுந்தலை ரஜமக விகாரையின் தமரத்ன தேரர் ஆகியோரும் ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்குவதற்கான விருப்பத்தை வெளியிட்டுள்ளனர். அதேவேளை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் கீர்த்தி ரத்ன சுயாதீன வேட்பாளராக போட்டியிடுவதற்கு நேற்று கட்டுப்பணம் செலுத்தியுள்ளார். இவர் 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் போது சுயாதீன வேட்பாளராக போட்டியிட்டார். அனினவ நிவஹால் பெரமுன என்ற கட்சி சார்பில் போட்டியிடுவதற்கு ஒசல லக்மால் அனில் ஹேரத் என்பவரும், இலங்கை தொழிலாளர் கட்சி சார்பில் போட்டியிடுவதற்கு SG Liyanage என்பவரும் நேற்றைய தினம் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். இதனைத் தவிர வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் தேசிய கட்சிகள் பொது வேட்பாளரையும் நிறுத்தவுள்ளது. முன்னிலை சோசலிச கட்சியும் கூட்டணி சார்பில் வேட்பாளரை நிறுத்தவுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி JR ஜெயவர்தனவின் பேரனும் ஜனாதிபதி தேர்தலின் போது போட்டியிட உத்தேசித்துள்ளார். ஐக்கிய சோசலிச கட்சியின் சார்பில் ஸ்ரீதுங்க ஜெயசூரியவும் களமிறங்கவுள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வகையில் கட்டுப்பணம் செலுத்துவதற்காக பத்தரமுல்ல சீலரத்ன தேரர் இன்று தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு சென்றிருந்தார். எனினும் பணத்தை பத்தரமுல்ல விகாரையில் விட்டுவிட்டு வந்ததால் இன்றைய தினம் கட்டுப்பணம் செலுத்தவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனால் வரும் திங்கட்கிழமை மீண்டும் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு சென்று தேர்தல்களுக்கான கட்டுப்பணத்தை செலுத்த உள்ளதாக தேரர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதியும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவருமான மஹிந்த ராஜபக்ஷவை ஜனாதிபதியின் பணிமனைகளின் பிரதானி சாகல ரத்நாயக்க மற்றும் அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த் ஆகியோர் சந்தித்துள்ளனர். குறித்த சந்திப்பானது விஜயராமவில் உள்ள மஹிந்த ராஜபக்ஷவின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இடம்பெற்றுள்ளது. இதன்படி இந்த சந்திப்பில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஆதரவை பெறுவது குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் திங்கட்கிழமை அரசியல் குழுக்களுடன் கலந்துரையாடி தன்னுடைய முடிவை அறிவிப்பதாக மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இதேவேளை பொதுஜன பெரமுனவின் ஆதரவை சாகல ரத்நாயக்க மற்றும் சுசில் பிரேமஜெயந்த் ஆகியோர் ஜனாதிபதியிடம் வலுவாக கூறியுள்ளனர். ராமநாதபுரம் மானாங்குடி கடற்கரையில் இருந்து இலங்கைக்கு கடத்துவதற்காய் கடற்கரையில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 1,80,00,000 ரூபாய் மதிப்பிலான 5,70,000 வலி நிவாரணி மாத்திரைகளை திருச்சி சுங்கத்துறை நுண்ணறிவு பிரிவு அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை நேற்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த கடத்தல் நடவடிக்கையில் ஈடுபட்ட சந்தேக நபர் ஒருவரை இந்திய போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். திருச்சி சுங்கத்துறை நுண்ணறிவு பிரிவு கண்காணிப்பாளருக்கு ராமநாதபுரம் புதுமடம் அடுத்த மானாங்குடி கடற்கரையில் இருந்து போதைப்பொருள் இலங்கைக்கு கடத்துவதற்காய் பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதாக கிடைத்த தகவலின் பிரகாரம் குறித்த அதிகாரிகள் அப்பகுதியில் தீவிர சோதனை நடவடிக்கையில் மேற்கொண்டிருந்தனர். இதன்போது இலங்கைக்கு கடத்துவதற்காய் மானாங்குடி கடற்கரையில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 10 பெட்டிகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. வாகன இறக்குமதிக்கு விதிக்கப்பட்டுள்ள இறக்குமதி கட்டுப்பாடுகள் அடுத்த சில மாதங்களில் தளர்த்தப்படும் என நிதியமைச்சை மேற்கோள் காட்டி செய்திகள் வெளிவந்துள்ளன. இவ்வாறு வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்படுமாயின் வாகனங்களின் விலையும் பெருமளவில் குறைவடையும் சாத்தியம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த ஆண்டுகளில் அந்நிய செலாவணி பற்றாக்குறையினால் வாகனங்கள் இறக்குமதிக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அத்தியாவசிய வாகனங்களுக்கான தடை படிப்படியாக தளர்த்தப்பட்டதுடன் அடுத்த சில மாதங்களில் ஏனைய வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளுக்கு முன்னுரிமைகளுக்கும் ஏற்ப நீக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை குச்சவெளி இலந்தைக்குளம் பகுதியில் இரவோடு இரவாக பௌத்த விகாரை அமைப்பதற்காக காணி துப்புரவு செய்யப்பட்டதால் அப்பகுதியில் பதற்றம் நிலவி வருகிறது. நேற்று இரவில் இருந்து பௌத்த பிக்கு ஒருவரின் தலைமையில் பௌத்த விகாரை அமைப்பதற்காக மக்களுடைய காணி துப்புரவு செய்யப்பட்டு வருவதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். வயலுக்கு சென்ற மக்களால் குறித்த ஆக்கிரமிப்பு நடவடிக்கை அவதானிக்கப்பட்டு மக்களுக்கு தகவல் வழங்கப்பட்டது. இதையடுத்து இன்று குச்சவெளி பிரதேச செயலாளரின் கவனத்திற்கு குறித்த விடயம் கொண்டுவரப்பட்டு குறித்த நடவடிக்கை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக மக்கள் தெரிவிக்கின்றனர்.
அதேவேளை இலந்தைக்குளம் பகுதியில் காலா காலமாக வாழ்ந்து வந்த மக்கள் யுத்தத்தின் காரணமாக 1990ஆம் ஆண்டு மற்றும் அதனை அண்டிய காலப்பகுதிகளில் இடம்பெயர்ந்திருந்தனர். அப்பகுதியில் மீள குடியமர்வதற்கான கோரிக்கையினை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் நீண்ட காலமாக முன்வைத்து வரும் நிலையில் தற்போது அப்பகுதி ஆக்கிரமிக்கப்படுவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாக மக்கள் கவலை வெளியிடுகின்றனர். தமிழ் மக்கள் அங்கு வாழ்ந்தமைக்கான பிறப்பு அத்தாட்சி பத்திரம், இறப்பு அத்தாட்சி பத்திரம், காணி ஆவணங்கள் உட்பட உடைந்த பாடசாலை கட்டடம் மற்றும் அரச கட்டடங்களும் இன்னும் ஆதாரங்களாக காணப்படுவதாகவும் வயல் வரம்புகளும் இன்னும் அழியாமல் காணப்படுவதாகவும் மக்கள் தெரிவிக்கின்றனர். பிடிக்கம்பு வெட்டினாலேயே கைது செய்து சட்ட நடவடிக்கை எடுக்கும் அரசு திணைக்களங்கள் விகாரை அமைப்பதற்கு பாரிய பச்சை மரங்களை வெட்டி அழிப்பதற்கு எதிராக ஏன் இதுவரையில் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் பிரதேச வாழ் மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இந்த வருடத்தின் ஜூலை 15ஆம் தேதி வரையில் 10,95,675 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா மற்றும் காணி அமைச்சின் செயலாளர் சோமரத்ன விதானபத்திரன தெரிவித்துள்ளார். இந்நிலை தொடருமானால் போருக்கு பின்னர் இலங்கையில் சுற்றுலாத்துறையின் உச்சநிலை பதிவான 2018ஆம் ஆண்டை விட நல்ல நிலையை அடைய முடியும் என அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். தேர்தல் ஆணையாளர் அறிவித்தபடி ஜனாதிபதி வேட்பாளர்கள் பிரஜைகள் மற்றும் முழு நாட்டினதும் பாதுகாப்பை அதிகபட்சமாக உறுதிப்படுத்த தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்குமாறு பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித்த பண்டார தென்னகோன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று பாதுகாப்பு பிரதானிகளுக்கு குறித்த பணிப்புரையை அவர் விடுத்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் பாதுகாப்பு தொடர்பான அமைச்சர்களின் ஆலோசனைக் குழு இன்று காலை நாடாளுமன்றத்தில் கூடிய போதே பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் இந்த அறிவுறுத்தலை வழங்கியுள்ளார். பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வா, கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் பிரியந்த பெரேரா, முப்படைகளின் உயர் அதிகாரிகள் மற்றும் பாதுகாப்பு அமைச்சின் தலைவர்கள், அதன் கீழ் உள்ள நிறுவனங்களின் குழு இந்த குழு கூட்டத்திற்கு அழைக்கப்பட்டது. அரசியல் அமைப்பு மற்றும் குடிமக்களின் அடிப்படை உரிமைகள் பாதுகாக்கப்படும் வகையில் இந்த நடவடிக்கைகள் அனைத்தும் செய்யப்பட வேண்டும் என்றும் அமைச்சர் கேட்டுக்கொண்டார். கடந்த 2 வருடங்களில் மிகவும் சிக்கலான காலப்பகுதியில் அமைச்சு என்ற ரீதியில் நாம் தீவிரமான தீர்மானங்களை எடுக்க வேண்டியிருந்ததாகவும், அந்த காலப்பகுதியில் தேசிய பாதுகாப்பையும் சட்டத்தின் ஆட்சியினையும் மீண்டும் உறுதிப்படுத்தி நாட்டை ஸ்திரப்படுத்த முடிந்ததாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். எனவே தம்மை அர்ப்பணித்த அனைத்து தரப்பினருக்கும் கௌரவ ஜனாதிபதியின் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொண்ட பிரமித்த பண்டார தென்னகோன், பாதுகாப்பு அமைச்சும் அதன் கீழுள்ள அனைத்து நிறுவனங்களும் தமது பணிகளை முறையாக மேற்கொள்ளுமாறும் அறிவுறுத்தினார். இந்நிலையில் எதிர்காலத்திலும் ஆயுதப்படைகளை மேலும் பலப்படுத்துவது தொடர்பிலான விடயங்கள் மற்றும் பாதுகாப்பு அமைச்சு தொடர்பான நாடாளுமன்ற உறுப்பினர்களால் முன்வைக்கப்பட்ட விடயங்கள் குறித்தும் இந்த குழு கூட்டத்தில் கவனம் செலுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
அலவத்துகொட பிரதேசத்தில் சந்தேகத்துக்கிடமான முறையில் நடந்து கொண்ட இருவரை சோதனையிடச் சென்றபோது காவல்துறையினரின் பணிகளுக்கு இடையூறு விளைவித்த 4 சந்தேக நபர்களை கைது செய்துள்ளதாக அலவத்துகொட காவல்துறையினர் தெரிவித்தனர். இதன்போது 18 வயதுக்கும் 53 வயதுக்கும் இடைப்பட்ட நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். அலவத்துகொட காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பிரதான காவல்துறை பரிசோதகர் உட்பட 4 உத்தியோகத்தர்கள் சுற்றி வளைப்பு கடமைகளில் ஈடுபட்டிருந்த போது அலவத்துகொட பிரதேசத்தின் கொனகலகல பிரதேசத்தில் சந்தேகத்துக்கிடமான முறையில் நடந்து கொண்ட இரு சந்தேக நபர்களை சோதனையிடச் சென்ற போது சந்தேக நபர்கள் அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பில் காவல் நிலையத்திற்கு தகவல் வழங்கியதை தொடர்ந்து நிலைய கட்டளை தளபதி உள்ளிட்ட அதிகாரிகள் குழு அந்த இடத்துக்கு சென்றபோது அந்த இடத்தில் சுமார் 30 பேர் கூடியிருந்ததாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இதன்படி குற்றவியல் பலாத்கார குற்றச்சாட்டில் நால்வர் கைது செய்யப்பட்டதாக அலவத்துகொட காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். நாட்டின் இளைஞர்கள் மாற்றத்தை கோரி போராட்டம் நடத்தியதாகவும் அவர்கள் கேட்கும் மாற்றத்தை வழங்க தயாராக இருப்பதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா தெரிவித்தார். மக்கள் மீதான அடக்குமுறைக்கு எதிராக என்ற தொனிப்பொருளில் நேற்றைய தினம் மாலை ஜக்கல நகரில் அமைதி பேரணியொன்றை நடத்திய போதே சரத் பொன்சேகா மேற்கண்டவாறு தெரிவித்தார். மேலும் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்னும் அதிகமான வேட்பாளர்கள் உள்ளனர். மேலும் நாட்டில் குழப்பமான சூழ்நிலை உள்ளது. வேட்பாளர்கள் யாரும் 51% பெற முடியாது. 35 லட்சம் பெறுபவர்கள் முன்னால் வருவார்கள் என்று நினைக்கிறேன். இந்த நாட்டில் 70 லட்சம் மிதக்கும் வாக்குகள் உள்ளன. நாட்டின் தற்போதைய நிலைமையினை அமைச்சர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். யாருடைய அழைப்புக்கும் காத்திருக்காமல் கட்சி அரசியலால் கட்சிகளை வழிநடத்துவோரின் வேலை திட்டத்தால் நாட்டின் நிலை கேடு போன்றவற்றை புரிந்து கொள்ள வேண்டும். கடந்த கால மாற்றத்தை நாட்டு மக்கள் கோரினர். மாற்றம் கோரி இளைஞர்கள் தெருமுனை போராட்டம் நடத்தினர். ஜனாதிபதி மாளிகைகள் அழிக்கப்பட்டன. மாற்றத்தை ஏற்படுத்த நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இதுவரை செய்த தவறுகளை செய்யாமல் அனைவரும் ஒன்று திரளக்கூடிய இடத்தை உருவாக்குகிறோம் என்பதை நாட்டின் பெரியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என அவர் இதன்போது தெரிவித்தார். மகிந்த வீட்டுக்குள் மூண்ட திடீர் மோதல், நாமல் மீது தாக்குதல் முயற்சி செய்த ராஜாங்க அமைச்சர், ஓடி வந்து மோதலை தவிர்த்த மஹிந்தவின் மனைவி ஷிரந்தி, ஏன் தெரியுமா? சற்று முன் பாரிய விபத்தில் சிக்கினார் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன். வெளியான முழு விவரம். யாழ் நோக்கி பயணித்த வேளையில் நடந்த சம்பவம். முச்சக்கர வண்டியில் வந்திறங்கிய முன்னாள் ஜனாதிபதி மைத்திரி, வெளிவரும் பரபரப்பு காட்சிகள் ஏன் தெரியுமா? தேர்தல் காலத்துக்குள்ள நுழைகின்றது ஸ்ரீலங்கா. இதுவரை 15க்கும் மேற்பட்ட எதிர்பாராத ஜனாதிபதி வேட்பாளர்கள். நாடு முழுவதிலும் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள், பரப்புரைகள் தீவிரம்.
ஜனாதிபதி தேர்தல் கட்டுப்பணம் செலுத்த பணத்தை மறந்து சென்ற வேட்பாளர். பணம் இல்லாமல் கட்டுப்பணம் செலுத்த முடியாது திரும்பிச் சென்ற வேட்பாளர் தொடர்பான வினோத சம்பவம். மஹிந்தவிடம் ரணிலுக்கு ஆதரவு கோரிச் சென்ற இருவர் அடிமட்டம் வரையில் இறங்கி வேலை பார்க்கும் மஹிந்த விசுவாசிகள். இலங்கைக்கு கடத்தப்பட தயாராகவிருந்த பெரும் தொகை மதிப்பிலான வலி நிவாரணி மாத்திரைகள் பல கோடி பெறுமதி என கணிப்பு. வாகன பிரியர்களுக்கு புதிய மகிழ்ச்சி செய்தி. வாகன இறக்குமதிக்கு அனுமதி. பழைய வாகனங்களுக்கு பாதி அளவில் விலை குறையும் சாத்தியம். தமிழர் பகுதியொன்றில் இரவோடு இரவாக விகாரை அமைக்க முயற்சி. பௌத்த பிக்கு செய்யும் அட்டகாசம். மீண்டும் தலை தூக்கும் புதிய இனவாதிகள். இலங்கைக்கு வந்து குவிந்த மில்லியன் கணக்கிலான சுற்றுலா பயணிகள். ஷவேந்திர சில்வா உள்ளிட்ட பாதுகாப்பு தரப்புக்கு ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் விசேட அறிவிப்பு. காவல்துறை பணிகளுக்கு இடையூறு விளைவித்த நால்வர் கைது. கொழும்பில் நடுவீதியில் நடந்த சம்பவத்தின் பின் போலீசார் செய்த செயல். நாட்டின் இளைஞர்கள் கோரும் மாற்றத்தை தர நான் தயாராக இருக்கிறேன். ஜனாதிபதி வேட்பாளர் சரத் பொன்சேகா வெளியிட்ட அறிவிப்பு.